நடிகர் விஜய் சினிமாவில் அரசியல் பேசி நடிக்கும்போது நல்லா தான் இருந்துச்சு. ஆனா அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமும் சினிமாத்தனமா நடிக்கிறது தான் கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு கரூர்ல நடந்த சம்பவத்தை பார்த்து தமிழ்நாடு காரி துப்பி, இந்தியா முழுக்க காரி துப்பி, இன்னைக்கு ஜப்பான், சீனா மாதிரியான வெளிநாடுகளும் காரி துப்ப ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு அப்புறமும் வீடியோ போட்டு நடிக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு அப்படின்னு தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். அது சொல்லுவாங்கல்ல, எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப நல்லவன், நான் இதுக்கு பொறுப்பேற்க வேண்டிய அவசியமே இல்லை, திமுக தான் அதுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிறத கூட நேரடியா சொல்லாம சுத்தி வளைச்சி சொல்லியிருக்கிறாரு. இந்த ஒப்பனையோட இந்த நடிக்கக்கூடிய இந்த நடிப்பு இருக்கு இல்லையா, இந்த நடிப்பு அன்னைக்கு அம்பலமா வெளிப்பட்டிருக்கு, அம்பலப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். இவர் இப்படி பேசினதுக்கு அப்புறமா இவருடைய கடந்த காலத்துல இவர் ரசிகர்களை எப்படி வெறியேற்றிருக்கிறாரு, இந்த விக்கிரவாண்டி மாநாட்டில் தொடங்கி மற்ற மதுரை மாநாட்டு வரைக்கும் நடந்த கூட்டங்கள்ல எவ்வளவு பேர் மயங்கி விழுந்திருக்கிறாங்க, அதை எப்படிலாம் இவர் காசு கொடுத்து மறைச்சிருக்கிறாரு, எப்படியெல்லாம் ஊடகங்கள்ல வந்து வாடகை வாய்களை எடுத்து பேச வச்சிருக்கிறாரு, பல பேரோட வாய்களை வாடகைக்கு எடுத்து பேச வச்சிருக்கிறாருங்கிறதெல்லாம் இப்போ வந்து அம்பலமாகிக்கிட்டே வருது. ஒரு ஒரு பழைய நினைவுகளும் இன்னைக்கு கிளறப்பட்டுட்டு வருது. இவர் எப்படிப்பட்ட மனநிலையில உள்ளவர் அப்படிங்கறத வந்து தொடர்ச்சியா அம்பலப்பட்டே வருது. இந்த சிங்கம் வேட்டையாடிட்டு ஓய்வு எடுக்குன்னு சொல்லிச்சுல்ல, அது பேசாம இந்த 41 பேரை வேட்டையாடிட்டு அப்படியே ஓய்வு எடுத்துருக்கலாம், தேவையே இல்லாம வீடியோ போட்டு இப்போ வந்து அம்பலப்பட்டிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 4 நாளுக்கு மேல ஆயிடுச்சு, கரூர் சம்பவம். அதை பத்தி எல்லாருமே தொடர்ச்சியா வந்து காணொலி போட்டுட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா என்னால வந்து அதை பேசவே முடியல. ஏன் அப்படின்னா அதுல வந்து இறந்து போனவங்களுடைய எண்ணிக்கை மட்டும் இல்ல, அவங்க எப்படி இறந்தாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது எதுவுமே பேசுறதுக்கு தோணலை. இதை வந்து இவங்க தப்பு அவங்க தப்பு அப்படி இப்படின்னு பேசுறதுக்கு மனசு வரல. அதுல குழந்தைகள் எல்லாம் வந்து 7-8 பேர் இறந்துருக்கிறாங்க. அந்த வலி என்னன்னு எனக்கு நல்லா தெரியும், ஏன்னா நானும் அதை அனுபவிச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது சின்ன சின்ன குழந்தைகள் இறந்துருக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்க போற ஒரு ஜோடி இறந்துருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அந்த ரெண்டு குடும்பத்துக்கும் எவ்வளவு பெரிய தீராத வலியை கொடுத்துருக்கும் அப்படிங்கிறத யோசிக்கும் போது பேசுறதுக்கு தோணலை, அதுதான் உண்மை. ஆனா வந்து இன்னைக்கு வந்து அதுக்கெல்லாம் காரணமா இருந்த ஒரு மனுஷன் வந்து கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம வெளியில வந்து ஒரு இந்த மாதிரி நடந்துச்சு, அதுக்கு நான் வருத்தப்படுறேன், அதோட சரி, நான் அந்த குடும்பங்களோட மனநிலையில இருந்து பேசுறேன். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த நேர்காணல்ல சொன்னாரு, கரூர்ல அந்த இளவு விழுந்த வீட்டுல இருக்கான்ல அவன் மனநிலையில இருந்து இந்த பிரச்சனையை பார்க்கணும்னு சொல்லி சொன்னாரு. நான் அந்த மனநிலையில இருந்தா இப்ப வந்து இந்த பிரச்சனையை பாக்குறேன். நம்ம பார்க்க வந்தவங்க நம்ம ரசிகர்கள், நம்ம நலம் விரும்பிகள், அன்பும் பண்பும் பாசமும் வச்சுருக்காங்களா அவங்க மேல, அவங்க இறந்து போயிருக்கிறாங்க. அதுக்கு திமுகவே காரணமா இருக்கட்டும். ஆனா உன் கட்சிக்கு எதிரா, உன்னை நம்பி வந்தவங்களுக்கு எதிராக திமுக ஒரு சதி பண்ணிருக்கு அப்படிங்கும்போது நீங்க வந்து இந்த மாதிரி அவங்க பக்கம் நின்று பேசாம இதுக்கு நான் காரணமே இல்லை, அதுக்காக வந்து உங்ககிட்ட நான் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு கூட அந்த குடும்பங்களை பார்த்து நீங்க சொல்லலை அப்படின்னா நீ என்ன மாதிரியான மனுஷ ஜென்மம் அப்படின்னு தானே கேட்க வேண்டியிருக்கு. இங்க கூட ஒரு அரசியல் நெரேட்டிவ் செட் பண்றீங்க, திமுக வெர்சஸ் டிவிகே. இதைத்தான் வந்து இருக்கிற எல்லா மேடையிலையும் செட் பண்ணீங்க, இங்கேயும் அதைத்தான் செட் பண்ணீங்க. இந்த சாவுல கூட நீங்க வந்து அரசியல் லாபம் பார்க்க பாக்குறீங்கன்னா நீங்க என்ன மாதிரியான மனநிலையில இந்த மனுஷன் பேசியிருக்கான் அப்படின்னு தான் வந்து யோசிக்க வேண்டியதா இருக்கு. இதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு எத்தனை கூட்டம், அதுவும் வெளிவர்ற ஆடியோ ஒண்ணு ஒண்ணு ரொம்ப அசிங்கமா இருக்கு. அதாவது இவர் வீடியோ வெளியிட போறாராம், அந்த வீடியோ வெளியிடுறதுக்கு முன்னாடி அவருடைய ஐடி விங்ல இருந்து ஒரு நிறுவனம் வந்து போன் பண்ணி பேசுறாங்க, ஒரு வீடியோ கொடுக்க 30,000 தரோம், 25,000 தரோம், நீ வந்து எங்களுக்கு தளபதி வீடியோ வெளியிடுவாரு, அதுக்காக இப்படி பேசு அப்படி பேசுன்னு. கேவலமா இல்ல? செத்து போனதுக்கு அப்புறமா கூட நீங்க வந்து ஒரு 3 நாள் கழிச்சு நடிச்சு ஒரு வீடியோ வெளியிடுவீங்க, அதையும் உங்களுக்கு முட்டு கொடுத்து பேசுறதுக்கு ஆளு. என்ன மாதிரியான மனநிலை, எங்க போறீங்கன்னே தெரியல. அதாவது அரசியல் பேசுறது வந்து சினிமால நடிக்கும் போது நல்லாதான் இருக்கும், ஆனா தரையில பேசும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். முதல்ல நான் என்ன கேட்க நினைக்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்க, என் மேல உள்ள அன்புல என்ன பார்க்க வராங்கன்னு சொல்றீங்கல்ல, அவங்க மேல, அவங்க உங்க மேல வச்ச அன்புல ஒரு துளி கூட உங்களுக்கு அவங்க மேல இல்லையா? இருந்திருந்தா எந்த ஊருக்காவது சொன்ன நேரத்துக்கு சொன்ன இடத்துக்கு வந்திருக்கோமா? கிடையவே கிடையாது. அப்போ 8:45க்கு பேச வேண்டிய கூட்டத்துக்கு வீட்டுல இருந்தே 8:45 பெறப்படுறோம். நம்ம மக்கள் 5 மணி நேரம் 7 மணி நேரம் வெயில்ல செத்து சுண்ணாம்பு ஆகுறான், ஆனாலும் பரவாயில்ல நான் அதை ரசிக்கிறேங்கிற மனநிலையில நீங்க அங்க நடுமத்தியானம் போல வந்து நீங்க பேசிட்டு போவீங்கன்னா அந்த உங்களுக்காக காத்திருந்தான்ல மணிக்கணக்கில் 5-6 மணி நேரத்துக்கு, அவங்க மேல அவனை நீங்க என்னவா பாக்குறீங்க? என்ன வெயில்ல எவன் காஞ்சி செத்தா என்ன, எவன் வந்து சிறுநீர் கழிக்க போனா என்ன போவாட்டி என்ன, எவன் சாப்பிட்டா என்ன சாப்பிடாட்டி என்ன, எவன் மயங்கி வந்து செத்தா என்ன அப்படிங்கிற மனநிலை தானே. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, விக்கிரவாண்டியில 403 பேர் என்னமோ மயங்கி விழுந்தாங்களாமா. அது யாரும் சொல்ல, அவரோட ஆதரவாளராக இருந்த பத்திரிகையாளர் ஜெகதீஸ்வரனே சொல்றாராமா, விக்கிரவாண்டியில 403 பேர் இருந்து இறந்து அப்படி மயங்கி விழுந்தாங்க, அதை வந்து காசு கொடுத்து எந்த ஊடகமும் பேசாம மறைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்தோம் தான் சொல்றான், மத்தவன் சொல்லல. சரியா? இப்ப அடுத்தால வந்து ஐயா வந்து மக்கள் மேல உள்ள அக்கறையில தான் வந்து இவங்க வந்து அவங்க சொன்ன இடத்துலதான் வந்து மீட்டிங் நடத்துறாங்களாம். அதாவது போலீஸ் எந்த இடத்துல அனுமதி கொடுத்தாங்களோ அந்த இடத்துல நடத்துறாங்களாம். மக்கள் மேல அக்கறை உள்ளவங்களா இருந்தா இரவு 7 மணிக்கு போய் பேச போறோம், இவ்வளவு கூட்டம் அல அலையா நிக்குது, ஏற்கனவே காவல்துறை எச்சரிச்சிருக்குது, ஒருவேளை திமுக சதியா கூட இருக்கட்டும், ஆனா நல்ல புத்திசாலித்தனமான சாதுரியமான தலைவனா இருந்தா, தகுதியான தலைவனா இருந்தா, ஒரு திருக்குறள்ல சொல்லுவாங்கல்ல, வினை வழியும் தன் வழியும் துணை வழியும் மாட்டான் வழியும் துணை வழியும் தூக்கி செயல்னு. உனக்கு வந்து எதிரி மோசமானவனா இருக்கிற பட்சத்துல அவனுடைய வலிமை என்ன, அவன் வந்து என்னெல்லாம் செய்வான், எப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்ய வாய்ப்பு இருக்கு, அதை அவன் கூட யாரெல்லாம் சப்போர்ட்டுக்கு வருவாங்க, அப்ப நாம வந்து என்னவா இருக்கணும், எப்படி வந்து இதை சமாளிக்கணும், நம்ம கூட யாரெல்லாம் இருக்கா, நம்மளுடைய பலம் பலவீனம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஆய்ந்து அறிந்துதான் நீ களத்துக்கு போயிருக்கணும். அப்படி போகாம உள்ள போய் நின்றுட்டு கதறதுனால என்ன ஆயிட போகுது? சரி, அதெல்லாம் ரைட்டு. கரூர்ல வந்து இந்த சம்பவம் நடந்துச்சு. கரூரை தாண்டறதுக்கு முன்னாடியே செய்தியாளர் கேக்குறாங்கல்ல, இத்தனை பேர் செத்து போயிட்டாங்கன்னு, நீ என்ன பண்ணணும்? ஒருவேளை அது எதர்ச்சியா நடந்திருக்கட்டும், இல்லைன்னா திமுகவோட சதியா இருக்கட்டும், இல்ல நீங்க செஞ்ச சதியா கூட இருக்கட்டும். ஏன்னா நீங்க சொல்றீங்கல்ல கரூர்ல மட்டும் அப்படி நடக்குன்னா என்ன காரணம் அப்படின்ட்டு, ஒருவேளை செந்தில் பாலாஜி வந்து கரூர்ல வச்சு இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து திட்டமிட்டு செஞ்சுட்டாருன்னு உங்க பார்வையில வச்சுப்போம். ஏன்னா அவங்களும் யோக்கியம் கிடையாது. ஏன்னா சொந்த கட்சிக்காரனே வந்து தேவைப்பட்டா போட்டுருவானுங்க. அப்படி இருக்கும்போது தனக்கு எதிரியா அரசியல் ஒருத்தர் வர்றதை விரும்ப மாட்டாங்க. அவங்களே செஞ்சதா கூட இருக்கட்டுமே, எதா வேணா இருக்கட்டும், நம்மளை பார்க்க வந்தவன் செத்துருக்கான், அப்ப ஏன் நம்ம இப்ப ஓடணும்? நம்ம மேல தவறே இல்லைன்னா நம்ம ஏன் ஓடணும்? இந்த வீடியோவை அப்ப போட்டிருக்கணும். மக்கள்லாம் வந்து பதட்டப்படாதீங்க, இறந்து போனவங்களோட எண்ணிக்கை குறைவா இருக்கணும் அப்படின்னா பதட்டம் இல்லாம நம்ம வந்து நிதானமா இருந்தா தான் முடியும். நிதானமா இருங்க, நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கதான் இருக்கிறேன். என் கட்சிக்காரர்கள்லாம் இந்த இடத்துக்கு வாங்க, பொறுப்பாளர்கள்லாம் வாங்க, நான் சொல்றபடி செய்யுங்க, மருத்துவமனையில போய் தேவையான உதவிகளை செய்யுங்க, பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு கூட நில்லுங்க, காயம்பட்டவர்களுக்கு வந்து நீங்க கூட நில்லுங்க, யாருக்கு ரத்தம் தேவை, யாருக்கு உணவு தேவை, யாருக்கு தண்ணி தேவை, அதையெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுங்க. மருத்துவமனையில மருத்துவர்களுக்கு என்னெல்லாம் உதவி தேவை அதை சரி ஏற்பாடு பண்ணி கொடுங்க, காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்கன்னு பேசி ஒரு வீடியோ போட்டுட்டு அங்கேயே உட்கார்ந்து இருந்தீங்கன்னா அது தலைவனுக்கு அழகு. அதை விட்டுட்டு பின்னங்கால் பெடல்ல அடிக்க ஓடி வந்துட்டு பேச்சு 3 நாள் கழிச்சு, சிஎம் சார் என்ன எது வேணா பண்ணுங்க சார், அவங்கள எதுவும் பண்ணாதீங்க சார், சிஎம் சார் உங்களை என்ன வேணா பண்ணலாம்னு இப்ப சொல்றீங்கல்ல, அப்ப ஏன் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எனக்கு என்ன வந்தாலும் பரவாயில்ல அங்க நின்றுக்கலாம்ல, அங்க நிக்கலாம் உங்களுக்கு துப்பு இல்ல. ஏன்னா பயம், தொடர் நடிங்கத்தனம், அங்கேயும் உங்களுக்கு ஸ்கிரிப்ட் வேணும், எவனாவது எழுதி கொடுத்து வேணும். இப்பவே 14 மணி நேரம் ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறமா ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி பல டேக் எடுத்தா போட்டிருக்கீங்க, இது தெளிவா தெரியுது. ஸோ அதான் சொல்றாங்களே, கூட இருக்கவங்களே வந்து சொல்லிடுறாங்களே. அப்படி இருக்கும்போது சொந்தமா யோசிக்கவே தெரியாதவங்களுக்கு ஒரு நாட்டையே ஆளணுங்கிற ஆசை மட்டும் இருந்தா எப்படின்னு சத்தியமா புரியல. அது மட்டும் இல்ல, அங்க பார்க்க வந்த அரசியல் தலைவர்கள், அதாவது இறந்து போன குடும்பத்தை சார்ந்தவங்க, இறந்து போனவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு ஆறுதல் பண்றது கொடுக்கறதுக்கும் சரி, இல்ல வந்து உதவிகள் செய்யறதுக்கும் சரி, மாற்று கட்சி தலைவர்கள் தொண்டர்கள்லாம் வந்தா அவங்கள உங்க ரசிகர்கள்லாம் ஆபாசமாங்கன்னு பேசுறான். இங்க என்ன புடுங்குறதுக்காக வந்தேன்னு சொல்லி கேட்கறான். ஏன்னா நீங்களும் செய்ய மாட்டீங்க, மத்தவங்களும் செய்யக்கூடாது அப்படின்னா என்ன மாதிரியான மனநிலை? அதுக்கப்புறம் தொடர்ச்சியா அவங்களுக்கு ஆதரவா வந்து இணையதளங்கள்ல வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து வீடியோ போட்டே இருக்கானுங்க. ஒரே ஒரு வார்த்தை, அப்பதான் வந்து நீ வந்து அறிக்கை மட்டும் விடுவீங்க, ஏன்னா அதை யாரும் படிக்க மாட்டாங்க இல்ல, அதனால அறிக்கை மட்டும் விட வேண்டியது, உங்க கட்சிக்காரன் தவிர வெறும் படிக்க மாட்டான். அதுவே வந்து இப்ப போட்ட வீடியோவை ஒரு ஒரு நிகழ்வுக்கு முன்னாடியும், விக்கிரவாண்டி நிகழ்வுக்கு முன்னாடி, மதுரை நிகழ்வுக்கு முன்னாடி, திருச்சி நாகப்பட்டினம் வர்றதுக்கு முன்னாடி, இப்படி எல்லா நிகழ்வுக்கு முன்னாடி ஒரு காணொலி, எல்லாரும் பாதுகாப்பா இருங்க, பாதுகாப்பா வந்துட்டு போங்க, யாரும் வந்து எல்லா உணவு தண்ணிலாம் வந்து நீங்க ஏற்பாடு பண்ணிக்கோங்க, இல்லை கட்சி சார்பாக ஏற்பாடு பண்ணி தரப்படும், இந்த மாதிரி கழிவறைகள்லாம் இத்தனை பயன்படுத்திக்கோங்க, இந்த இடத்துல வந்து கழிவறைகள்லாம் வந்து நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். ஏதாவது ஒண்ணு செஞ்சு கொடுத்தீங்களா? இல்ல உங்க கட்சிக்காரனுக்கு அறிவுறுத்துனீங்களா? இல்லைன்னா வந்து காவல்துறைக்கு வந்து காவல்துறைக்கு இந்த உதவி ஏதாவது கேட்டீங்களா? எதுவுமே கிடையாது. அதாவது எப்படி சொல்றது, நீங்க வந்துட்டு போறதுக்கு மட்டும் கோடி கணக்குல காசு கொடுத்து ஒரு கேரவேனு நல்லா எரும மாடு மாதிரி ஒரு வண்டியை ரெடி பண்ணி வச்சுட்டு அது மேல ஏறி நின்று பேசிட்டு போயிடுவீங்க. ஆனா இப்ப பாக்குறவங்க எல்லாம் சொல்றாங்க, அங்க 10,000 செருப்புக்கு மேல கிடந்துச்சு, 10,000 ஜோடி செருப்புக்கு மேல கிடந்துச்சு, ஆனா ஒரே ஒரு தண்ணி பாட்டில் கூட இல்லைன்ட்டு, ஒரே ஒரு சாப்பிட்டு போட்ட சாப்பாடு பொருளை கூட இல்லைன்றாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அங்க வந்தவன் அத்தனை பேரும் உனக்காண்டி 7 மணி நேரம் 8 மணி நேரம் பட்னியா காத்துருக்கான், தண்ணி கூட குடிக்க போகாம இருந்திருக்கான், சிறுநீர் கழிக்காம இருக்கிறான், மலம் கழிக்காம இருந்திருக்கிறான். அப்போ இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அவஸ்தைப்பட்டு உங்க ஊர் முகரையை பார்க்கறது அவன் காத்து கிடந்திருக்கான். ஆனா நீங்க வரும்போது ஸ்கிரீனை இழுத்து விட்டுட்டு முகத்தை காட்டாம வந்து இங்க வந்தும் 7 மணிக்கு தான் நீங்க வெளியில வந்திருக்கீங்கன்னா என்ன மனநிலை அது? அப்போ அவங்கள அதே மனநிலையில வைக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா, அவன் செத்தா கூட பரவாயில்லன்னு 3 நாள் கழிச்சு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, எல்லாத்துக்கும் வேற யாரோ காரணம் மாதிரி நீங்க சாட்டி விட்டுட்டு உங்களுக்கு சார்பா பல பேரை வாயை வாடகைக்கு எடுத்து பேச வைக்கிறீங்கன்னா, நீங்க எல்லாம் முதலமைச்சரா வந்தா நாளைக்கு வந்து நாட்டுல ஏதாவது இயற்கை சீற்றம் வந்தா எனக்கு என்ன மயிருன்ட்டு வீட்டுக்குள்ளேயே நீங்க படுத்துப்பீங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு உங்க கட்சிக்காரன் படுத்துப்பான். அப்ப நாங்கெல்லாம் சாகணுமா? இதுக்கு தான் நீங்க அரசியலுக்கு வந்தீங்களா? இதுக்கு தான் பல கோடிகளை பார்த்துட்டு விட்டுட்டு நீங்க அரசியலுக்கு வந்தீங்களா? தேவையே கிடையாது. இப்பவும் ஒண்ணும் கெட்டு போகல. இதுக்கு அப்புறமாவது கொஞ்சமாவது திருந்துங்க, உங்களை திருத்திக்கோங்க, உங்களுக்கு கீழே இருக்கிறவனை அரசியல் படுத்துங்க. அதுக்கு நீங்க முதல்ல அரசியல் படுங்க, அரசியல் கத்துக்கோங்க. அதுக்கு அப்புறமா தான் வந்து நீங்க வந்து இந்த நாட்டை ஆளணுங்கிற ஆசையை படலாம். முதல்ல வந்து நாய் வாயில தேங்காய் கிடைச்சா அது என்ன பண்ணும்? அது உருட்டிட்டே தெரியும். அந்த தேங்காயால அதுக்கும் பயன் கிடையாது, அந்த தேங்காய்க்கும் பயன் கிடையாது, மற்றவங்களுக்கும் பயன் கிடையாது. அந்த மாதிரி தான் குறைஞ்சபட்சம் உங்ககிட்ட ஆட்சி அதிகாரம் கிடைச்சின்னா சொல்லுமே, ஒரு இடத்துல கூட்டம் கூடுது, மக்கள் வந்து பெருந்திரளா வராங்க, அதை அப்படியே ஓட்டா மருந்துன்னு வச்சுக்கிடுவோமே. நீங்க 234 தொகுதியும் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆயிட்டாலும் என்ன கிழிப்பீங்க? இந்த தற்கூரிகளை வச்சுக்கிட்டு இந்த டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறுறவன், ஆலமரத்து மேல ஏறுறவன், பனை மரத்து மேல ஏறுறவன், வீட்டு கூரை மேல ஏறுறவன், இவனை வச்சு நீ என்ன பண்ணுவீங்க? ஒரே ஒரு நாள் தாக்கு பிடிக்க முடியும் உங்களால? நீங்க பதவி ஏற்கிற அன்னைக்கே உங்க சோழியை முடிச்சு விட்டுருவாங்க. இவங்க பதவியேற்பு நடக்கிற அன்னைக்கு மொத்த சோழியை முடிச்சு விட்டு ஃபீஸை உருவி விட்டுருவானுங்க. இவனுடைய மனநிலை அதுதான். நீங்க அரசியல் படணும், அவங்கள அரசியல் படுத்தணும். அப்படி படுத்தலை அப்படின்னா கழுதை தேஞ்சி கட்டணமான கதையா தான் ஆகும். இன்னைக்கு எப்படி வந்து சீனாக்காரனும் ஜப்பான்காரனும் நம்மளை காரி துப்புறானோ, அதே மாதிரி உலகத்துல இருக்க 188 நாட்டுல இருக்கணும் காரி துப்பி ஒரு படத்தை அந்த வடிவேலுக்கு துப்புன்னு ஃபுல்லா சோப்புன்னு வர மாதிரி இருக்குமே, அந்த மாதிரி ஒரு நாளைக்கு மாறும். அதுக்கான களச்சூழல் தான் இப்ப அமைஞ்சிட்டு இருக்கு. நீங்க கொஞ்சமாவது அடுத்து அரசியல்ல நீடிக்கணும், நிலைக்கணும், வரணும், மக்களுக்கு ஏதாவது உண்மையிலே செய்யணும்னு நினைச்சீங்கன்னா உங்களை மாத்திக்கோங்க.